ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன குக்கிங் விலாக் பார்க்கலாம். இன்றைக்கி ரைஸ் வச்சுட்டு அப்படியே கூட அப்பளமும் பொரிச்சிட்டு இருந்தேன். நினைவுகள் எல்லாம் எங்கெங்கோ போயிட்டு இருந்துச்சு. ஊரில் இருக்கும்போது நிறைய பேரை மீட் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் எதுவுமே நடக்கலை. ஒன்று ரெண்டு பேர் தான் என்னால் மீட் பண்ண முடிஞ்சுது. வருஷத்துக்கு ஒரு வாட்டி போகிறோம், எல்லாமே யோசித்து வைக்கிறோம், என்னென்ன பண்ணணும் அப்படின்லாம் பிளான் பண்ணுறோம். ஆனால் எதுவுமே ஒழுங்காக நடக்கிறது இல்லை. எனக்கு மட்டும்தான் இப்படியா இல்லை எல்லாருக்கும் இப்படியான்னு எனக்கு தெரியல. இன்றைக்கி லஞ்சுக்கு ரசம், அப்புறம் வெண்டைக்காய் பொரியல், அப்பளம் ஆல்ரெடி பொரிச்சாச்சு. இதை தவிர எக் ஃப்ரை பண்ணுறதுக்கு எக் வந்து எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான், சிம்பிளாக ஸ்பெஷலாக ஒரு மெனு ரெடி பண்ணியாச்சு. இனி என்ன நல்லா சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டுட்டு ஒரு சின்ன தூக்கமும் போட்டாச்சு. தூக்கம் போட்டு எழும்புனேன். இந்த ப்ரஷ் ஹோல்டர் வந்து நான் வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ரெண்டெண்ணம் டூ ஹண்ட்ரட் தான் ஆச்சு. உண்மையிலேயே நல்ல யூஸ்ஃபுல்லான ஒன்று தான். முகத்தை கழுவி ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே நம்ம வேறு எங்கே போவோம், கிச்சனுக்கு தான் டீ போடுறதுக்கு போனேன். ரொம்ப தண்ணி தாகமாக இருந்துச்சு. கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே நம்ம வேலையை தொடங்க போயாச்சு. டீ போடுறதுக்கு எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு டீ அடுப்பில் வச்சுட்டு பார்த்தா ஸ்டவ்வில் கொஞ்சம் அழுக்காக இருந்துச்சு. குழம்பு ஏதோ சிந்திருக்கு, மத்தியானம் கவனிக்கலை. சரி, நான் அதை அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு டீயும் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஆற அமர அப்படியே உட்காருவோன்னு யோசிச்சுட்டு பார்க்கும்போது பால் பொங்குறதுக்கு வந்துடுச்சு. அப்புறம் படபட டீ தூள் போட்டு எல்லாம் கலக்கி விட்டு டீ எடுத்தாச்சு. அப்படியே சைடில் லெமன் ஜூஸ் கொஞ்சம் போட்டேன். ஏன்னா இங்கே இருக்கிற சூட்டுக்கு கொஞ்சம் நேரத்துலேயே திரும்ப தாகம் எடுக்கும். டீ குடிச்சு ஒரு பத்து நிமிஷத்தில் திரும்ப எடுத்து லெமன் ஜூஸ் எடுத்து குடிக்கிறது தான் டெய்லி நடந்துகிட்ருக்குது. எல்லாருக்கும் டீ போட்டு ஆற்றி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்படியே வந்து உட்காந்தாச்சு. இனி குழந்தைங்களை படிக்க வைக்க வேண்டியதான். இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அது வரையும் உங்களுக்கு பாய்.